பல வருட கோரிக்கையை நிறைவேற்றிய பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் PS Saravanan. Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றியம் பையர்நத்தம் ஊராட்சியில் கதரிபுரம் செல்லும் தார் சாலையானது மிகவும் சேதமடைந்திருந்தது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் மருத்துவமனை செல்வதற்கும் வேலைக்கு செல்வதற்கும் மிகவும் சிரமமாக இருந்தது. இதைத் தொடர்ந்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்சமயம் பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு சரவணன் அவர்களின் முயற்சியால் அறிஞர் அண்ணா பிறந்த நாளில் காலை 9 மணி அளவில் திமுக மாவட்ட செயலாளர் திரு பி பழனியப்பன் வழிகாட்டுதலின்படி தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ மணி வழக்கறிஞர் அவர்களால் பூமி பூஜை செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பாப்பிரெட்டிப்பட்டி BDO Krishnan மற்றும் அரசு அதிகாரிகள் விரைவில் பையர்நத்தம் முதல் கதரிபுரம் வரை தார் சாலை புதியதாக அமைக்கப்படும் என்று கூறினர்.
எங்க அண்ணன் வந்து என் பாக்கெட்ல 5000 போட்டோம். ஓகே. குப்புசாமி, குப்புசாமண்ணா போட்ட நல்லா எடுப்பா. குப்புசாமண்ணா உண்டா? குப்புசாமண்ணா பல்ல பண்ணா குப்புசாமி ரெண்டு பேர் தட்டு. அவர் அந்த மாதிரி திரும்பிட்டாரு. Right, okay.